AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரையுலகமே மிகுந்த சோகத்தில் இருக்குது சார். பாரதி ராஜாவினுடைய மகன் மனோஜ் பாரதி ராஜா அவர்கள் நெஞ்சு வலியால் பாதிக்கப்பட்டு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு மாதம் கழித்து மரணத்தை தழுவியிருக்கார். எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டம், இப்போ நம்ம வாரிசு அரசியல், நெப்போட்டிசம் அப்படின்னு இருந்தாலும் தொடர்ந்து திரையுலகில் ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் பாரதி ராஜாவின் மகனாக இருந்தாலும் ஒரு போராட்டத்தை வந்து நிகழ்த்தியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? என்ன செய்தி சொல்ல வருது? சினிமாவில் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கீங்க நீங்கள். சினிமா பல பேரை வந்து வாழவும் வச்சிருக்கு, போராட்டத்தின் மத்தியிலையும் தள்ளி விட்டுருக்கு. எல்லாத்தையும் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
திரைப்படத்துறை வந்து எல்லாருக்கும் வெற்றிகளை த தருகிற ஒரு துறையாக இல்லை நடைமுறையில். நம்ம நினைப்பதைப் போல வந்து பிரபலங்களின் வீட்டு பிள்ளைகளுக்கு வேண்டுமானால் முதல் கட்டமாக கதவுகள் திறக்கலாம். ஆனால் ரசிகர்களினுடைய மனக்கதவு திறக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. வந்து பாரதிராஜா மகன் என்பதற்காக மணிரத்னம் அலுவலகத்திலே போய் அவர் காத்து கிடக்காமல் உதவி இயக்குனராக இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கலாம். அல்லது சங்கர் மாதிரியே ஒரு பெரிய இயக்குனரிடத்திலே போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் என்னென்னா சினிமா வசப்படுவது என்பது ரசிகர்களுக்கு உங்களை பிடிக்கணுங்கிறதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கோவில் வந்து யார் வேணாலும் கட்டலாம், குளம் யார் வேணாலும் வெட்டலாம், எல்லாருக்கும் சாமி வராதும்பாங்க. சாமி வந்து ஆடுறது ஒரு சிலருக்கு தான் வரும். அதனால் கோயில் கட்டுற ஆளுக்கு பூராமே சாமி வரும்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த கலை உணர்வு சார்ந்த விஷயங்களில் நம்ம நினைக்கிற மாதிரி அரசியலில் வந்து ஒருத்தருக்கு வந்து குறைபாடு இருக்குது, அவருக்கு வந்து பெரிய ஆளுமை பண்புல குறைவு குறைவு இருக்குது அப்படின்னா கூட சுற்றி இருக்கிறவர்கள் வந்து அதை மேனேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு நடிகனுக்கு அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. நடிகன் வந்து அவனை உங்களுக்கான உணவை நீங்கள் தான் சாப்பிடணுங்கிற மாதிரி அவன் அந்த அவருக்கு அவருடைய நடிப்பில் வந்து இன்னொருத்தர் வந்து ஈடுகட்ட முடியாது, மறைமுகமாக யாரும் உதவ முடியாது. அப்போ சினிமா என்கிற ஒரு கூட்டு உழைப்பில் பெரிய பெரிய நடிகர்களுடைய வீட்டு குழந்தைகளில் பெரிய பிள்ளைகள்லாம் வந்து படுமோசமாக தோற்றுருக்காங்க. சத்யராஜ் எவ்வளோ பெரிய நடிகர், அவருடைய மகன் வந்து தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறாரு. சிப்பிராஜுங்கிறவர் பெரிய வெற்றிகள் அவரால் பெற முடியல, பெரிய அடையாளங்கள் பெறவே முடியல. இந்த மாதிரி மிக நீண்ட நெடுங்காலமாக விஜயகுமாருடைய மகன் வந்து அருண்குமார், இப்பொழுது அருண் விஜய் வணங்கான் வரைக்கும் அவருடைய போராட்டங்கிறது ஒரு முப்பது ஆண்டு காலமாக போராடுறாரு. அது இன்னும் முடிவுக்கு வராத போராட்டமாக தொடர்கிறது. இத்தனைக்கும் அவருக்கு வந்து தோற்றத்திலிருந்து அவருடைய திறமையிலிருந்து பெரிய குறைவான ஒரு ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. அவர் எல்லா டேலண்ட்டும் உள்ள ஆர்டிஸ்ட்டு. அப்போ சினிமாவில் வந்து ஒரு சிலருக்கான வெற்றி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குது. எப்போவுமே எல்லாரும் வெற்றி பெறுகிறதுக்கான துறையாக அது இல்லை. எல்லாருக்குமான வாய்ப்பும் எப்படி கிடைக்காதோ அது மாதிரி எல்லாருக்குமான வெற்றியும் கிடைக்காது. அதனால் முத்தெடுத்தவர்கள் சிலர், மூழ்கி போனவர்கள் பலர். இது வரைக்கும் என்ன சிக்கல்னா, பாரதிராஜா மாதிரி ஒரு டைரக்டராக வரணும்னு பல பேர் வந்து கிராமப்புறங்கள்ல இருந்து பைய தூக்கிட்டு வந்தவங்க பல பேர் இருக்காங்க.
தான் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆளுமை, தன்னுடைய தகப்பனே வந்து ஒரு பெரிய ஒரு ஆளுமை அப்படின்னு அவர் மாதிரி வரணுங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. நீங்கள் வாத்தியார் பையனாக இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் ஓரமாக எங்கேயாவது முட்டுச்சந்தில் நின்று துண்டு பீடி குடிச்சான்னு வச்சுங்க, போகிற ஒரு பெரிய மனுஷன் சும்மா போக மாட்டான், ஏடா வாத்தியார் மயனாடா நீலாம் அப்படின்னு கேட்டு போவான். அப்போ ஒரு சமூக பொறுப்பு வந்து என்ன ஆயிருதுன்னா, ஒரு சிலருக்கு வந்து அவங்க அவங்க அப்பா சம்பாதிச்சு வச்ச சொத்தை தாண்டி மதிப்பு மரியாதைன்னு ஒன்று இருக்குது, புகழ் வெளிச்சம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நிறைவேற்றக்கூடிய கட்டாயம் வந்து ஒரு மகனுக்கு நேருகிற போது அது நிறைவேறாத மன அழுத்தம், மன உளைச்சல் அவருக்கு மிக நீண்ட காலமாக இருந்தது.
அதுவே ஒரு ப்ரெஷராக ஒரு பாரமாக மாறிச்சா சார் அவருக்கு?
இல்லை, அதை அவர் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறார். பல நேர்காணல்களில் பேசும்போதெல்லாம் எனக்கு இருக்க பெரிய பிரச்சனையே நான் பாரதிராஜா மகனாக இருக்கிறது தான் அப்படிங்கிறார். இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ இப்போ இளையராஜா வீட்டிலேயே ரெண்டு மகன்களில் ஒரு மகன் வந்து பெரிய இசையமைப்பாளராக வெற்றி பெற முடியல கார்த்திக் ராஜானால. ஆனால் இசை அறிந்தவர்கள் அல்லது கார்த்திக் ராஜாவை அறிந்தவர்கள்லாம் சொல்கிறாங்க, யுவன் சங்கர் ராஜாவை விடவும் வந்து இசை மேதமை மிக்கவர் வந்து கார்த்திக் ராஜா தான் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. நமக்கு இசையை பற்றிய போதுமான நாலேஜ் இல்லாதனால நம்ம நம்ம ரசிக்கத்தான் தெரியும், ரசனை தான் இருக்கே தவிர அது இசை பற்றிய அறிவு நமக்கு கிடையாது. ஆனால் இசை அறிந்தவர்கள்லாம் சொல்கிறாங்க கார்த்திக் ராஜா ரொம்ப நுட்பமான இசை தெரிந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வணிக வெற்றி தானே தீர்மானிக்குது. இந்த குதிரை ஓடும்னா தான் பந்தயம் கட்டுவாங்க சினிமாவில். அதனால் கார்த்திக் ராஜாங்கிறவர் ஒரு சின்ன ஒரு பின்னடைவு மார்க்கெட்டில் அப்படிங்கிறப்ப அவர் அப்பா கூட சேர்ந்து பணிபுரிகிறார். அப்போ இதை ஏற்றுக்கொள்கிற மனம் இருக்குல்ல, இது ஏற்றுக்கொள்கிற மனம் இல்லாதவங்களோட பிரச்சனை என்னவா இருக்குது? இப்போ நமக்கு எல்லாருக்குமே வந்து அடி இவங்க இவங்க மாதிரி ஆட்களுக்கு அடிப்படை பிரச்சனை கிடையாது. பாரதிராஜா வந்து பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, பணம் காசு இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கீகாரம் இல்லை, புகழ் இல்லை, அதை நிலைநிறுத்த முடியலை அப்படிங்கிற ஆதங்கம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு சாதாரண நிலையிலேருந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து சின்ன சின்ன படங்களில் வந்து எங்கேயாவது ஒரு கும்பலில் ஒரு ஆளாக நின்றுட்டு இருந்த விஜய் சேதுபதி போன்றவர்கள் வந்து இந்தியா முழுமைக்குமான எத்தனையோ மொழி திரைப்படங்கள் நடிக்கக்கூடிய ஆளுமையாக வளர்கிறாங்க. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு டிவி ஷோவில் இருந்து வந்தவங்க, தொலைக்காட்சியில் வேலை பார்த்தவங்க, அவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு பயணித்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வர்றாங்கல்ல. அப்போ திறமை தான் வந்து மிக முக்கியமான விஷயம். அதனால் அந்த கதவுகள் திறக்கலை அப்படிங்கிறப்ப இந்த தோல்வியை வந்து இது தோல்வின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஒரு காட்டில் எல்லாமே சிங்கமாக எப்படி இருக்க முடியும்? மான் இருக்கும், மயில் இருக்கும், கரடி இருக்கும், யானை இருக்கும், அப்படித்தானே இருக்கும். ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கைரேகை வேறுபடுறது மாதிரி, முகம் வேறுபடுறது மாதிரி, ஒவ்வொருத்தருக்குடைய தனித்தன்மை வேறுபடும். பாரதிராஜா மகனாக இருக்கிறதுனாலேயே அவர் வெற்றி பெறணும்னு ஒன்றும் எழுதப்படாத சட்டம் இங்கே இல்லை.
இல்லை
அவருக்கு அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கு.
இல்லை அவருமே வந்து தன் மகனை வந்து அவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. பல நடிகர்கள் நடிகைகளை வந்து அறிமுகப்படுத்திய பாரதிராஜா பாரதி ராஜாவால் ஏன் தன் மகனுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க முடியல? அதுவும் ரசிகர் ஏற்றுக்கொள்ளாததான் பிரச்சனையாக பார்க்கலாமா?
இல்லை, அதாவது எப்படின்னா யாருக்கு எந்த கதை பொருத்தமானது, எந்த சட்டம் வந்து போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அவர் என்ன செய்தாருன்னா, பிற நடிகர்களுக்கான கதை எழுதுகிற போது அவர் எந்த பாரபட்சமும் அவர் பார்க்கல.
ஆனால் தன்னுடைய மகன் என்று வருகிற போது அவர் கூடுதலான அன்பு காரணமாக, சென்டிமெண்ட் காரணமாக என்ன பண்ணிட்டார்னா, ஒரு கிராமத்து கதைக்குள்ளே அறிமுகப்படுத்தணும், தாஜ்மஹால் மாதிரி ஒரு கதைக்குள்ளே அறிமுகப்படுத்தணுங்கிறப்ப அந்த கதையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும், மேக்கிங் நல்லாயிருக்கும், ரஹ்மானோட இசை நல்லாயிருக்கும், ஒளிப்பதிவு நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அது அடிப்படை ஒரு ஒரு கதையை தூக்கிட்டு போகிறதுக்கான ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த கதையே அதில் வந்து சரியாக இருக்காது. அது ஒரு குழப்பமான, அது காரணமும் இருக்குது. பல பேர் கை வச்ச கதை அது. எல்லாருமே ஆளாளுக்கு ஆலோசனை சொன்னாங்கன்னா அது ஊர் போய் சேர முடியாது. அது ஒரு விஷயம் இருக்குது. அது அவருக்கு பொருத்தமற்ற ஒரு கதையில் அவர் அறிமுகம் ஆயிட்டார். அது பாரதி ராஜாவுக்கே ஒரு மாபெரும் வீழ்ச்சியான ஒரு படம். அதாவது வழக்கமாக பாரதி ராஜா வந்து என்ன செய்வார்னா, மிக குறைந்த நாட்களில் படம் எடுத்துருவார். ஐம்பது நாட்களுக்குள்ளே நாற்பது நாள் முப்பது நாள் எடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அவர் அதிகமான நாட்கள் எடுத்த படம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் தான். இப்போ இருக்கக்கூடிய எல்லா இயக்குநர்களுமே இரநூறு நாளைக்கு மேலே படம் எடுக்கிறவங்க தான் எல்லா டைரக்டருமே. அது மாதிரி நீ மிக நீண்ட நாள் எடுத்தார். இப்போ அதிகமாக ரிஸ்க் எடுக்கும்போது அது வந்து அதுக்கு நேர் எதிரான ரிசல்ட்டாக அது மாறிடுச்சு. அந்த படம் ஓடலை. அந்த தோல்வியுடைய தொடர்ச்சி வந்து அடுத்தடுத்த படங்களில் எதிரொலிக்கும் போது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியலை. அதுதான் அதில் முக்கியமானது.
இப்போ இந்த இழப்பை எப்படி சார் பாக்குறீங்க? பவதாரணி இறந்தப்பவே ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு பாரதிராஜா. இப்போ தன் மகனையும் இழந்திருக்காரு. இந்த இழப்பை எப்படி அவர் எடுத்துப்பாரு?
இல்லை, அதாவது எப்பொழுதுமே வந்து மரணம் வந்து வரிசைப்படி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாத்தாவுக்கு பின்னாடி மகன், மகனுக்கு பின்னாடி பேரன், அப்படி வந்தால் தான் அந்த வரிசை மாறாத மரணம் வந்தால் தான் அந்த வருத்தத்தை வந்து தாங்க முடியும். வரிசை மாறி வருகிற மரணம்னு சொல்லுவாங்க. வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இறந்து போச்சு, அல்லது வந்து ஒரு இளவட்டம் இறந்து போயிட்டான்னா அவன் வாழாமல் இறந்து போயிட்டானேங்கிற வருத்தம் இருக்குல்ல. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, சிறுவயது மரணம் நடந்த வீடுகளில் வந்து மரணக்கலையே மாறாதும்பாங்க. திரும்ப திரும்ப அந்த அந்த உணர்வு அவங்கள விட்டு போகாது அந்த. அதனால் இருக்கிற சோகங்கள்லேயே ரொம்ப மோசமானது வந்து புத்திர சோகம். ஒரு எண்பது எண்பத்தி மூணு வயது இருக்கக்கூடிய பாரதி ராஜாவுக்கு வந்து தன் மகனுடைய மரணத்தை பார்க்கிற கொடூரம் இருக்குல்ல, அது நிகழ்ந்திருக்க கூடாத விஷயம் அது. அப்போ அவர் என்ன நினைப்பார், நம்ம போயிருந்திருக்கணும், இவன் இருந்து இவன் இருந்திருக்கணும் தான் அவர் நினைப்பார். ஆனால் இயற்கையிட்ட வந்து நம்ம கட்டளையிட முடியாது, அல்லது வந்து இதை வந்து நம்ம காலத்திடம் வந்து கட்டளையிட முடியாது. யாருக்கு எப்பொழுது வந்து இது நிகழும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனால் இது வந்து தன்னை அவர் சரியாக கவனித்து கொள்ளலை, மன உளைச்சலில் அவர் இருந்தார், மிக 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 மோசமான மன அழுத்தத்தில் இருந்தார் மனோஜ். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக வந்து என்னென்னா, கலைஞர்களாக இருக்கிறவங்க வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இது மாதிரி தோல்வி வருகிற போது, இது மாதிரி பின்னடைவு வருகிற போது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குழந்தை மனமாக அவங்க இருக்கும்போது
இப்போ அந்த மன அழுத்தம்ன்றது சினிமாவில் ஜெயிக்க முடியலன்றது தானே சார்?
வேறு அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கு வேறு குடும்ப பிரச்சனையோ வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவருக்கு இருந்த பிரச்சனையே வந்து என்னென்னா, அவர் கடைசியாக டைரக்ஷன் பண்ணார், அதுவும் வெற்றி பெறலை. மார்கழி திங்கள்னு ஒரு படம் ஒன்று பண்ணார், அதுவும் வெற்றி பெறலை.
அதாவது நம்ம எல்லாருமே நம்மளுடைய குழந்தைகளுக்கோ நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கோ சொல்லிக் கொடுக்கறது ஜெயிச்சிடணும்னு சொல்லிக் கொடுக்குறோமே தவிர, ஒருவேளை ஜெயிக்க முடியலைன்னா இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது? எல்லாருமே நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உளவியலை உற்பத்தி பண்ணுறோம்ல, மோட்டிவேஷ்னல்னு ஒரு விஷயம் சொல்கிறோம்ல, அது ஒரு வகையில் அயோக்கியத்தனமானதும் கூடாது. ஏன்னா எல்லாரையும் முதலிடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பது அப்படிங்கிறது இயற்கையில் இல்லை.
பல பேச்சாளர்கள் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சர்ஸ்
இல்லைங்க, நானே மோட்டிவேஷனல்லாம் பேசியிருக்கேன். ஆனால் யதார்த்தத்தில் வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நாற்பது குழந்தைகளும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எப்படி எடுக்க முடியுமல்ல?
அதனால தான்
அப்படி எடுக்க முடியாது இல்லையா? அப்போ வந்து நீ டாக்டர் ஆகணுங்கிற கனவோட வளர்க்குறக்கூடிய ஒரு குழந்தைய வந்து நீங்கள் வந்து நீட் தேர்வில் தோற்று போகும்போது அது வந்து தற்கொலையில் போய் முடியுதுல்ல அனிதாவுக்கு. அப்போ தோல்வியை எதிர்கொள்வதற்கும் நீங்கள் மனப்பயிற்சி அளிக்கணும். வாழ்க்கையில் வந்து ஒரு வாசல் மூடி மறுவாசல் திறக்குங்கிறது தான் இயற்கையோட நியதி. அதனால் ஏதோ ஒரு துறையில் வந்து நீ வந்து இப்போ கண்ணதாசன் கூட வந்து சினிமாவில் வசனம் எழுதணும்னு தான் வந்தார். அவருக்கு திடீர்னு ஒரு பாடல் வாய்ப்பு வந்துச்சு. ஒரு வாய்ப்புக்கு எழு பாட்டு எழுதுவீங்களான்னு கேட்குறாங்க. நான் எழுதுவேனேங்கிறாரு. அது வரைக்கும் ஒரு பாடல் பற்றிய பயிற்சியிலே இல்லை. முயற்சி பண்ணார், அந்த ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு அவருக்கு. இப்போ பல பேர் அந்த மாதிரி வந்து துறை மாறி ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போல்லாம் நடந்திருக்கிறது. அதனால் ஏதோ ஒன்றில் வந்து பற்றி கொள்வது தான் வாழ்க்கையே தவிர, இதுதான் வாழ்க்கை, டைரக்ஷன் தான் வாழ்க்கை, நடிகர் ஆகிறது தான் வாழ்க்கை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெற்றி நிலைக்கு யாருக்குமே நிலைக்காது. ரொம்ப அபூர்வமாக ஒரு சிலருக்கு மிக நீண்ட காலம் நிலைத்திருக்கிறது. அதனால் பாரதி ராஜாவோடு மனோஜை ஒப்பிடுவதனால் ஏற்பட்ட மன உளைச்சல், மன அழுத்தம், அதனுடைய தொடர்ச்சி, அவருக்கு இருந்த அந்த அந்த தோல்வியினுடைய இயலாமையை சார்ந்த விஷயங்கள், அவருக்கு இருந்த மது பழக்கம் எல்லாம் சேர்ந்து அவரை கொன்றுச்சுன்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ பாரதி ராஜாவுடைய மகன் அப்படின்றதுனால அவருக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, ஆக்சஸ் வந்து ஈஸியாக கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயத்த பேசணும் சார். ஆனால் இன்னொரு பக்கம் எதுவுமே இல்லாமல் இப்போ கிராமத்துலேருந்து ஒரு இருபது வருடம், இருபத்தைந்து வருடம், பத்து வருடம் இங்கேயே இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களாம் நம்மளால் பார்க்க முடியும் சார். இந்த இவர் இவர் இவராலுமே வந்து அந்த மன அழுத்தத்தை வந்து எதிர்கொள்ள முடியலன்னா எதுவுமே இல்லாதவர்கள், எந்த பின்புலமும் இல்லாதவர்கள், அதை எப்படி அவங்க எதிர்கொள்வது சார்?
இல்லை, சினிமாவில் வந்து உதவி இயக்குநர்களாக இருந்து மூத்த உதவி இயக்குநர்களாகி படமே பண்ண முடியாமல் கோடைரக்டராகவே வாழ்ந்து ஐம்பது அறுபது வருடங்கள் கழித்து வாழ்க்கையில் வந்து வெற்றியே பெற முடியாதவர்கள் அப்படிலாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அது அது மட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு வடிவேலை நம்ம அடையாளம் படுத்துகிறோம். வடிவேலு மாதிரி இவர் நல்லா ஜோக் அடிக்கிறாரு அப்படின்னு கிராமத்தில் இருக்க நண்பர்கள் கிளப்பி விட்டு மஞ்சப்பையோடு வந்தார் வடிவேலு கோடீஸ்வரன் ஆகிட்டாருன்னு நம்பி தினசரி பத்திரிகையில் படிச்சுட்டு வந்து பல பேர் வந்து சாலி கிராமத்துக்குள்ளே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது முப்பதாயிரம் ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் வடிவேலு சுற்றிட்டு இருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. அப்போ இந்த துறையில் வந்து வெற்றி என்பது ஒரு சிலருக்கு சாத்தியப்படுகிறது. நம்ம அதை அவநம்பிக்கை ஊட்டுவதற்காக ஒருவேளை வந்து நான் என்ன சொல்கிறேன், ஒரு விமானம் கண்டுபிடிக்கிறவன் கூட இந்த விமானம் விபத்துக்குள்ளானா அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு வேணாம், ஒரு பாராசூட்டு வேணும் குதிக்கிறதுக்குன்னு சொல்கிறான்ல, அது மாதிரி மாற்று ஏற்பாடு ஒன்று வந்து எல்லா துறைகளுக்குமே தேவை. ஒரு துறையில் வந்து குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் வெற்றி பெறாங்க, அப்புறம் திரும்ப அந்த வெற்றி சாத்தியப்படாமல் போயிடுது. ட்ரெண்ட் செட்டிங் வந்து பத்தாண்டுக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ ஒன்றும் வர முடியாதவர்கள் வந்து அந்த வெற்றியை தக்க வைக்க முடியாதவர்கள். அதாவது ஒரு பெரியவர் என்கிட்ட சொன்னார், சினிமா துறையில் வேலை பார்க்கறதுங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, வழுக்கு மரம் ஏறுறது, அது வழுக்கிக்கிட்டே தான் இருக்கும். வழுக்கு மரம் ஏறும்போது கொஞ்ச நேரம் கால் நிற்குமா வழுக்கு மரத்தில், திரும்ப வலிக்கிருமா, இந்த கொஞ்ச நேரம் நிற்கிறதாங்க மார்க்கெட்டு அப்படின்னு சொன்னார் ஒரு ஒரு பைய ஒரு பெரியவர் எனக்கு சொன்னார். அப்போ இது யாருக்குமே நிரந்தரமான துறையாக வந்து இருந்ததே கிடையாது. நூறாவது படத்தை வந்து தோற்று போன போது பாலச்சந்தர் சொன்னார், நீங்கள் எடுத்த நூறாவது படம் தோற்று போச்சு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, சினிமாவில் இன்னும் நான் கற்றுக்கொள்வதற்கு ஏதோ இருக்கிறது, நான் இன்றும் வந்து கற்றுத்தீராத ஒரு கலையாக இருக்குது அப்படின்னு. அதனால் வேறு வேறு துறைகளில் போய் ஜெயிச்சவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ நடிகர் ராஜேஷ்லாம் வந்து திரைத்துறையில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு முன்னணி கதாநாயகனாக மாற முடியாத போது அவர் வேறு பிஸ்னஸில் போய் பெரிய சக்ஸஸான வாழ்க்கைக்குள்ளே அப்படி வாழ்ந்திருக்காங்க ரொம்ப பேர். அதனால் இதுதான் பாதை, இதுதான் வந்து முடிவு, முற்று முடிவானது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நம்ம தன்னுடைய வாழ்க்கையை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதை வந்து இயல்பாக எடுத்துக்கொள்ளணும். வெற்றி எப்படி வந்து ஒரு ஒரு அதிசயமோ அது மாதிரி வந்து தோல்வி வந்து ஒரு அவமானம் கிடையாது. இரண்டுமே இயல்பானதான், வெற்றியும் தோல்வியுமே இயல்பான ஒன்று தான். அதனால் இதை வந்து பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் வாழ்க்கைன்னு ஏதாவது ஒரு புள்ளியில் நம்ம நின்று போகிற போது வாழ்க்கை தேங்கி போயிடும். அதுக்கு அவசியம் இல்லை. வேறு துறைகளில் போய் வெற்றி பெற முடியும்.
இந்த ஆர்ட்னா ஆர்ட்டுக்காக நான் என்னை அர்ப்பணிச்சிட்டேன், என் ஃபேமிலி எனக்கு முக்கியம் கிடையாது, என் குழந்தை எனக்கு முக்கியம் கிடையாது, ஆர்ட்டை நோக்கி நான் போகிறேன், கலை தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற ஆட்களும் இருக்காங்க.
இல்லை, எல்லாருக்குமே என்னென்னா வந்து கலை கலைஞனாக இருக்கிறவன் அப்படிங்கிறவன் ஒரு பித்து நிலை சார்ந்தவன், ஒரு பைத்தியக்காரத்தனம் தான். ஒரு படத்தை பத்து முறை பார்த்தேன்னு சொல்கிறவன் வந்து நார்மல் பர்சன் கிடையாது தான். கவிதை எழுதுகிறவன் வந்து வேறு வேறு இலக்கியம் சார்ந்தவன், எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த கலை உணர்ச்சியில் வந்து அதிகமான அதீதமாக போகிறவங்களில் பல பேர் வந்து திருமணம் செய்து கொள்ளாமல் அல்லது திருமண வாழ்க்கைக்குள்ளே இருந்தால் கூட அவங்க குடும்பத்தோட ஒட்டுதல் இல்லாமல் அப்படி பல பேர் இருக்கிறாங்க. பொருளாதார வெற்றி பெற முடியாத ஒரு வகையினாலும் அவங்களுடைய தனித்த மனநிலை இருக்குல்ல, அது யாரோடையும் நட்பு கொள்ள முடியாமல், அதனால அவங்க இந்த மாதிரி தனித்து விடப்படக்கூடிய ஒரு நிலைமை வருகிற போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அதை அதை எதிர்கொள்ள முடியாமல், தனிமையை எதிர்கொள்ள முடியாமல் போதை பழக்கத்துக்கு ஆளாகிறது, அப்படி ஏதாவது ஒன்றில் போய் மாட்டிக்கிடுவாங்க அவங்க. அதனால் இது எல்லா காலத்திலையுமே நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் நான் வாழ்க்கை வந்து திரும்ப நிகழ்த்தவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் மறுபடியும் வந்து இப்போ ஜெயிச்சுட்டு கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ண முடியாமல் சினிமாவில் ஜெயிச்சிருவாங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு கழிச்சவனுக்கு வந்து எங்கே பொண்ணு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா? ஏதாவது காதல் திருமணம் நடக்கிறது விதிவிலக்கான விஷயம். அப்போ இயல்பு வாழ்க்கைக்கு பொருத்தம் இல்லாமல், இயல்பு வாழ்க்கை தான் ரொம்ப மகத்தானது. ஆனால் வந்து எல்லாரையும் தாண்டி நம்ம வாழணும்னு நினைக்கிறது மூலமாக இயல்பு வாழ்க்கையை தவற விட்டுருவாங்க. அதெல்லாம் ரொம்ப துயரமானது. அதுக்கான அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வாழ்க்கையை விட ஆர்ட் ரொம்ப மகத்தானதுன்னு நம்ம சொல்லவே முடியாது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.